அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் காகங்களுக்கு நம்ம அமாவாசை நாட்களில் உணவு வைக்கிறதால என்னெல்லாம் பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே காகங்களுக்கு எல்லா நாட்கள்லையுமே நம்ம சாப்பாடு வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக இந்த அமாவாசை நாட்களில் நம்ம இப்படி சாதம் வைக்கிறதால மேலும் நன்மையான நிறைய பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்ட அமாவாசை நாளில் யாரெல்லாம் சாப்பாடு வைக்கிறாங்களோ அவர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கை. அதனால் நம்ம சாப்பாடு வைக்கலாம். ஆனால் அந்த சாப்பாடு வைக்கும்போது குறிப்பாக இந்த மாதிரியான தவறுகளை மறந்து கூட செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த காகங்களுக்கு நாம் சாப்பாடு வைக்கும்போது எந்த திசையில் வைக்கும்போது நல்லது நடக்கும், காகம் எந்த திசையிலிருந்து வந்து எடுத்தால் அது நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே பிரச்சனை இருந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் ஒரு சிலர் அந்த பிரச்சனையில இருந்து விடுபட்டு வந்துருவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு என்னதான் பாடுபட்டாலும் அந்த பிரச்சனை அவங்க விட்டு போகவே போகாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களோ கர்மாவோ ஏதோ ஒரு முன்னோர்களுடைய சாபமோ ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இதை நம்ம தீர்க்கணும் அப்படின்னா சரியான ஜோதிடர்கிட்ட கேட்டு நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனையால் நாங்கள் தாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு சரியான பரிகார பலன்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதனை நம்மளால் தீர்க்க முடியும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கும்போது திசையை பின்பற்ற வேண்டியது பெரிதாக ஒன்றும் இல்லை அப்படின்னும் இது அவரவருடைய நம்பிக்கைக்கு தகுந்தது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. பொதுவாக கிழக்கு அல்லைனா மேற்கு திசையில் சாப்பாடு வைக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா காகங்கள் அந்த திசையில் கரைவது சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்து வரதால கிழக்கு அல்லது மேற்கு திசைகளில் சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே கிழக்கு அல்லது மேற்கு திசை அப்படிங்கிறது நம்ம நிறைய நம்ம இந்த மாதிரி ஆன்மீக இதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான். இந்த திசையிலிருந்து காகம் கரையும் போது குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னும், தென்மேற்கு திசையில் காகம் கரைந்தால் பண வரவு வரும் அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் இருக்குது. இது எல்லாமே ஒரு சில நம்பிக்கைகளின் அடிப்படையிலேயே நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சனி பகவானுக்கு வாகனமாக இருக்கக்கூடியது காகந்தாங்க. எனவே இறந்து போன ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் நம்மளுடைய வீட்டுக்கு நம்மை தேடி வருவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. எனவே அமாவாசை தினங்களில் காகத்துக்கு உணவு வைக்கப்படுது. அதே போல் சனிக்கிழமையில காகத்துக்கு சாதம் வைப்பது வழக்கமாக இருந்து வருது. அதே போல் விரத தினங்களிலும் படையலிட்டு காகத்துக்கு உணவு வைப்பாங்க.
காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கும்போது ஒரு சில தவறுகளை மறந்து கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சில சமயம் நம்ம வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடாம போயிடும். இது பலருக்கும் பல குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துங்க. அதாவது இந்த காகம் நான் வைக்கக்கூடிய சாதத்தை ஏன் எடுக்கலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு குலதெய்வ வழிபாடு செய்து நான் ஏதாவது தவறு செஞ்சுருந்தேன் அப்படின்னா அதை மன்னிச்சிடுங்க, என் என்னுடைய சாதத்தை எடுத்துக்கொள்ளுங்க, எனக்கு உங்களுடைய ஆசி வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயமாக அதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது மட்டும் இல்லை, நாம் காகத்துக்கு சாதம் வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வேண்டிக் கொண்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக அந்த காகம் சாதத்தை எடுத்துக்கொள்ளும். அப்படி எடுத்துக்கொண்டுச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே போல் நாம் வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் நம்ம மீது கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தமாக நிறைய பேர் சொல்கிறாங்க. இதனால தான் புரட்டாசி மற்றும் தை ஆடி அமாவாசை இந்த நாட்கள்ல எல்லாம் மூன்று அமாவாசைகள்லையும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்துவிட வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு தவறாமல் நம்ம போகிறது ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கூட நம்ம வழிபாடு செய்துட்டு வர்றது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் எந்த நாளில் கடைப்பிடிப்பீங்க, உங்களுக்கு இதனால் என்ன மாதிரியான நன்மைகளை பெற்றிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது சாப்பாடை நம்ம எச்சில் சாப்பாடாக வைக்கக்கூடாது. இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயந்தான். இருந்தாலும் இன்றைக்கும் நிறைய பேர் அந்த தவறையும் செய்துட்டு வராங்க. அது இருந்தாலும் இந்த இடத்துல நினைவு கூற வேண்டியது முக்கியம். சாப்பிட்டு முடித்ததும் மீதம் இருக்கக்கூடிய எச்சில் சாப்பாடாக இருந்தால் அதை வீதியில் வரக்கூடிய நாய்களுக்கு கூட வைக்கிறாங்க. அதே போல் குறிப்பாக காகத்துக்கும் பசுமாட்டிற்கும் நம்ம எச்சில் படாத சாப்பாடை வைக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. காகம் பசுமாடு எச்சில் இலைகளை இருந்து தானாகவே சாப்பிட்டா அது மூலமாக நமக்கு எந்த விதமான தோஷமும் வராது. ஆனால் நாமளாகவே நம்ம போய் இந்த காகத்துக்கும் பசுமாட்டிற்கும் சாப்பாடு இப்படி வைக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு தரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். நமக்கு தோஷம் ஒரு ஒரு தோஷமோ சாபமோ அதனால் நமக்கு வறுமையோ வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நீங்களும் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பதிவிடுங்க. அடுத்தபடியாக உடல் அளவில் சுத்தம் இல்லாதவங்க காகங்களுக்கு உணவு வைக்கிறத தவிர்க்கணுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் காகங்களுக்கு உணவு வைக்கிறத தவிர்க்கணும். மேலும் நம்ம வீட்டில் அசைவ சாதம் சமைக்கிறதுக்கு முன்பாக ஊற வைத்த அரிசி, பிஸ்கெட் போன்ற பொருட்களை காகத்துக்கு சாப்பிட வைக்கலாம். காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உண்ணக்கூடியது. இருந்தாலும் உங்களுடைய கைகளால் காகத்துக்கு அசைவ சாப்பாடை வைக்கலாம். ஒரு வீட்டு வாசல்ல இருந்து காகம் கரைந்தா அந்த வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகை தருவாங்க. அதுபோல் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக கிழக்கு பகுதியில் இருந்து தெற்கு பகுதியில் இருந்தும் காகம் கரைந்தால் அது நம்மளுடைய வீட்டுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னும், புதிய முயற்சிகளை நாம் செய்யும்போது கண்டிப்பாக அதில் நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னும், அதாவது நம்ம வீட்டுக்கு சுப பலன்கள் நடக்க போகிறது என்றும் அர்த்தம். தென்மேற்கு பக்கத்தில் இருந்து காகம் கரைந்தால் அது உங்களுடைய வீட்டுக்கு அதிகப்படியான பண வரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தென்கிழக்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும், எதிரி நண்பர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை கூட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் மேற்கு பகுதியில் இருந்து கரைந்தால் மழை வருவதற்கான அறிகுறி அப்படின்னும், வடகிழக்கு வடமேற்கு வடக்கு திசையில் இருந்து காகம் கரைந்தால் அது உங்களுக்கு எதிர்பாராத பண நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், எல்லா விஷயங்கள்லையும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் காகம் இந்த மாதிரி கரைந்தால் எந்த திசையில் எந்த க க எப்படி கரைகிறது என்பதை நம்ம வாழ்க்கையில் நம்ம கவனிக்கணும். நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை முன்கூட்டியே உணர்த்தக்கூடியது இந்த காகங்கள் வழியாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நான் நாம் நினைக்கிறதெல்லாம் நல்லது நடக்குதா அல்லது நமக்கு மீண்டும் கஷ்டத்தையே நம்ம பார்த்துட்ருக்குறோமா அப்படிங்கிறத நீங்கள் சோதித்து கூட பார்க்கலாம். அதாவது இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது பற்றி எனக்கு பெரிதாக எந்த விதமான தகவலும் தெரியாது, ஆனால் உங்கள் வீடியோவை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணத்தடை போன்றவையெல்லாம் நீங்கக்கூடியதாக இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு அதே நேரத்தில் சனியினுடைய உக்கிர பார்வை இருந்தால் எள்ளு சாதம் வைக்கக்கூடிய பழக்கமும் நமக்கு உண்டு. இதில் கொஞ்சம் மாற்றம் செய்து காகத்திற்கு நம்ம வைக்கக்கூடிய சாதம் நம்மளுடைய பல பிரச்சனைகளை தீர்த்து விடும் என்றால் அதையும் நம்ம கொஞ்சம் செய்யலாம், தப்பு கிடையாது. அதுக்கு நம்ம வீட்டில் எப்போதுமே தோசை மாவு இருக்கவே செய்யுது. இதில் ஒரு சின்ன தோசையை ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை எள் இது ரெண்டையும் கலந்து ஊற்றி காகத்துக்கு வைக்கிறது நல்லது. இந்த மாவில் சேர்த்து நம்ம உளுந்து உளுந்து ராகு கிரகத்துக்கு உரியது, இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை சுக்கிரனுக்கு உரியது, எள் சனி பகவானுக்கு உரியது. இந்த மூன்றையும் கலந்து நம்ம வைக்கும்போது நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திப்பதே நாம் சனியினுடைய திசையில தான். அந்த பிரச்சனையை எளிதில் சரி செய்ய ஒரு சின்ன பரிகாரம் தான் நாம் இப்படி உணவு வைக்கக்கூடிய பழக்கம். இதே போல் நம்ம சாதம் வைப்பது குறித்து நிறைய தகவல்கள் நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் இந்த காகத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் இதிலிருந்தே தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா முக்கியமாக சனி பகவானுடைய வாகனம்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்களை நாம் இந்த காகத்தின் மூலமாக நம்ம ஆசி வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு காரணம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கிறத பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.